மகர ராசி அன்பர்களே, சுக்கிர பெயர்ச்சியால் என்ன பலன், எப்படி இருக்கும்? உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு நட்சத்திர பாதங்களையும், திருவோணம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு நட்சத்திர பாதங்களையும், அவிட்டம் ஒன்று இரண்டு ஆக இந்த ஒன்பது நட்சத்திர பாதத்தில் பிறந்தவர்கள்தான் இந்த மகர ராசி அன்பர்கள். பொதுவாக இந்த மகர ராசி என்பர்கள் உழைப்பே உயர்வு என்று சொல்லக்கூடியவர்கள். உழைப்பு தான் தெய்வம், கடவுள் என்று நினைக்கக்கூடியவர்கள். உழைப்புக்கு அப்புறம்தான் மற்றது எல்லாமே என்று நினைக்கக்கூடியவர்கள். தனக்கு இருக்குதோ இல்லையோ மற்றவர்களுக்காக உழைக்கக்கூடிய, அயராத உழைக்கக்கூடிய தன்மை கொண்ட இந்த மகர ராசி என்பர்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சியானது எப்படி இருக்க போகுது, எந்த நன்மையை கொடுக்க போகுது அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த சுக்கிரனுங்கிறது யாரு? இந்த மகர ராசி என்பர்களுக்கு ஐந்துக்கும் பத்துக்குரியவன். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தின் அதிபதி, பஞ்சமஸ்தானத்தின் அதிபதி, காதல் ஸ்தானத்தின் அதிபதி, அதே சமயத்தில் தொழில் ஸ்தானத்தின் அதிபதி தான் அந்த சுக்கிர பகவான். அந்த சுக்கிரனுங்கிறது மகர ராசி என்பவர்களுக்கு ராஜ யோகத்தை தரக்கூடியவன் தான் சுக்கிரன். அப்போ சுக்கிரன் நல்லது நடக்கக்கூடிய தன்மைங்கிறது இயல்பாகவே இந்த மகர ராசிக்கு அமையும். ஸோ அப்பேற்பட்ட சுக்கிர பகவானானது இதுவரை நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்திலிருந்து இப்போ ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு பயிற்சியாகிறார். அப்போ அஞ்சாம் இடத்தில் சுக்கிர பகவான் ஆட்சி பலத்தோட வலிமையாக இருந்து பலனை கொடுக்க போகிறார். அஞ்சாம் அதிபதி அஞ்சாம் இடத்திலேயே ஆட்சி பலத்தோட வலிமையாக, ஸ்தான பலத்தோட வலிமையாக இருந்து பலனை கொடுக்க போகிறார். அப்போ அஞ்சுங்கிறது ஒரு அதிர்ஷ்ட ஸ்தானமா இல்லையா? கடவுளினுடைய ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அஞ்சாம் இடத்தில் பூர்வீகம் இருக்கிறது, பூர்வீகத்தை பற்றிய சிந்தனைகள் இருக்கு, உங்க சொந்த ஊருக்கு நீங்க சென்று வரக்கூடிய பாக்கியம் இருக்கு. எங்கேயோ வெளிநாட்டில் எங்கேயோ வெளியிடத்தில் இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் பூர்வீகத்துக்கு சென்று அங்கே ஒரு நட்பெயர் எடுக்கக்கூடிய தன்மைங்கிறது இருக்கிறது. அப்போ பூர்வீகம் சார்ந்த விஷயத்திலிருந்து வந்த பிரச்சனைகளை களைவதற்கு இது ஒரு உகந்த பயிற்சியாகவே இருக்கும். ஏன்னா நிறைய இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இந்த சொத்து பிரச்சனை, பாக பிரச்சனை, அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மகரத்துக்கு நிச்சயமாக அமையும். அதே சமயத்தில் அஞ்சாம் இடம் என்பது குலதெய்வம். அந்த குலதெய்வத்தினுடைய அருளாசி பரிபூர்ணமாக இருக்கிறது அப்படின்னு நான் எடுத்துக்குவேன். அப்போ குலதெய்வ வழிபாடு, கோயில் திருப்பணிகள் தன்னை ஈடுபடுத்தி கொள்வது, அதற்காக முன்னின்று நடத்துவது, இது எல்லாமே சிறப்பு பெறக்கூடிய ஒரு காலகட்டம்.
அஞ்சாம் இடம் என்பது குழந்தையை குறிக்கக்கூடிய அமைப்பு. அந்த குழந்தைகள் நன்றாக இருக்க போகிறார்கள். ஏன்னா அஞ்சுக்குரியவன் வலிமை பெறுகின்ற காரணம். அப்போ குழந்தைகள் தன் ஆசைப்பட்ட விஷயத்தை அடைய போகிறது, படிப்பு நன்றாக இருக்க போகிறது, நல்லா படிக்க போகுது, ஆசைப்பட்ட கோர்ஸ் ஜாயின் பண்ண போகிறாங்க. அப்போது படிப்பு சார்ந்த விஷயத்தில் அனுகூலத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். குழந்தை பாக்கியத்தில் குறையாக இருக்கின்றவர்கள், குழந்தை பாக்கியத்தில் தடை ஏற்படுத்தி கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் இப்போ ஒரு பொற்காலம் அப்படின்னு சொல்லுவேன். ஸோ இந்த காலகட்டம், அதாவது குறிப்பாக சொல்லப்போனால் இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து இருக்கக்கூடிய ஒரு இருபத்தி ஏழு நாட்கள், அதாவது ஜூலை மாதம் இருபத்தி அஞ்சாம் தேதி வரை பார்த்தீங்கன்னா அஞ்சுக்குரியவன் அஞ்சிலேயே வலு பெற்றிருக்கக்கூடிய காலகட்டம். குழந்தை பாக்கியம் நிச்சயமாக உண்டு அப்படின்னு தான் சொல்லுவேன் இந்த காலகட்டத்தில். அப்போ ஒரு புதிய உறவுங்கிறது உங்கள் வீட்டுக்கு வரப்போகிறது. அந்த உறவுனால ஒரு நல்ல சந்தோஷம், மனமகிழ்ச்சிங்கிறது உங்களுக்கு இருக்க போகுது. ஒரு திருமணம் நடக்கும்போது ஒரு மிகப்பெரிய சந்தோஷம், ஒரு குழந்தைக்கு பிறக்கும் போது அதை விட ஒரு சந்தோஷம். ஸோ இந்த மாதிரி ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டம் உண்டு. ஏன்னா சுக்கிரன் தான் சுகபோகத்துக்கு காரகர்த்தமாக இருக்கக்கூடியவர். ஸோ அவருடைய அந்த ஆட்சி பலமோட ஸ்தான பலத்தோடு இருக்கக்கூடிய இந்த காலகட்டம் மகரத்துக்கு நன்மை பெற காத்து கொண்டிருக்கிறது. அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், பதவியை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும், அதிகாரத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். அதுவும் பார்த்தீங்கன்னா எட்டாம் தேதி, ஜூலை எட்டாம் தேதி வரை சூரியனுடைய நட்சத்திரத்தில் இருக்க போறார். சூரியன் எட்டுக்குரியவனாக இருக்கார். அப்போ என்ன திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிச்சயமாக உண்டு. எதிர்பாராத விதத்தில் மாற்றங்களை சந்திக்கக்கூடிய, அரசாங்கத்தில் இருக்கிறவங்க திடீர்னு ஒரு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். ஸோ ஒரு வலியுடன் கூடிய ஒரு டிரான்ஸ்ஃபர், வலியுடன் கூடிய ஒரு ப்ரமோஷன், இப்படி நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அப்போ ப்ரமோஷன் திடீரென்று கிடைக்கும். அப்போ திடீர் அதிர்ஷ்டம் தானே அந்த அந்த டைமு. ஸோ அதெல்லாம் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். அரசாங்க ஒப்பந்தங்கள் கிடைக்கும். வெளியூருக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை உருவாக்கும். வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு செல்லக்கூடிய அத்தனை அம்சங்களும் சிறப்பு பெறும். ஏன் இதை சொல்கிறேன்னா, அதே சுக்கிரன் தான் பத்துக்குரியவன். தொழில் ஸ்தானத்தின் அதிபதியும் அதே சுக்கிரன் தான். அவர் வலிமையாக இருக்க போகிறார். அப்போ தொழில் நன்றாக இருக்க போகிறது, தொழிலின் மூலமாக அபிவிருத்தி கிடைக்க போகிறது அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
பத்துக்குரியவன் வலுப்பெறான் அல்லவா? அப்போ பத்துக்குரியவன் வலுப்பெறும்போது பத்துங்கிறது தொழில் அல்லவா? அப்போ தொழில் நல்லது நடந்தே ஆக வேண்டும் அல்லவா? அப்போ ஒரு முயற்சிங்கிறது உங்களுக்கு பலிதமாகக்கூடிய அமைப்பு, புதிய புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். ஒரு ஒரு லோன் வாங்கி ஒரு இன்னொரு அதாவது ஒரு விரிவுபடுத்துவதற்கான அத்தனை முயற்சிகளும் இருக்கும். பத்தாம் இடம் என்பது பட்டம், பதவி, கௌரவம், புகழ் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் அல்லவா? அப்போ பட்டம், பதவி, கௌரவம் நிலைநாட்டக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மகரத்துக்கு நிச்சயமாக அமையும். அடுத்து பாருங்க, சுக்கிர பகவான் சந்திரனுடைய நட்சத்திர சாரத்தில் பிரயாணம் பண்றார். எது வரைக்கும்னா ஜூலை இருபதாம் தேதி வரை. ஸோ அந்த காலகட்டத்தில் உங்களுடைய சந்திரனுங்கிறது மனதுக்கு காரகன். உங்க மன ஆசைகளை அத்தனையும் நிறைவேற்றி கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். மனம் சம்பந்தப்பட்ட உங்க ஆசைகள், அபிலாசைகள் தீரக்கூடிய தன்மை, தாயினுடைய சார்ந்த விஷயங்கள், தாய் சம்பந்தப்பட்ட தாய் வர்க்கம் ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள் இதெல்லாம் களைய போகிற டைமு, அல்லது தாயினுடைய சொத்துக்கள் உங்களுக்கு வரும். தாய்க்கு உங்களுக்கும் உள்ள ஒரு பாண்டு வந்து அதிகமாகக்கூடிய தன்மை. ஏற்கனவே சின்ன சின்ன கருத்து வேறுபாடு இருந்தாலும் அந்த பீரியடில் சால்வ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள், ஸோ இதெல்லாமே சிறப்பு பெறக்கூடிய அம்சங்கள் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த இடைவெளி அப்போ வந்து நெருக்கமாகும். அப்போ இடைவெளியோடு இருந்தவர்கள் இப்போ நெருக்கம் கொடுக்கக்கூடிய காலகட்டம். அன்பு, பாசம், காதல், நேசம் என்பது இயல்பாகவே இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்கும். கணவன் மனைவி ஒருவருக்கு ஒருவர் புரிந்து கொள்ளக்கூடிய தன்மைகள், கணவன் மனைவி சேர்ந்து ஒரு தொழிலை செய்யக்கூடிய தன்மை. ஏழாம் இடம்ங்கிறது கூட்டு தொழில் அல்லவா? அந்த ஏழுக்குரிய வந்த சந்திரன். அப்போ கூட்டு தொழில் சார்ந்த எண்ணங்கள், ஏற்கனவே கூட்டு தொழில் இருக்கின்றவர்களுக்கும் ஒரு நல்ல தன்மை கொடுக்கக்கூடிய அமைப்புகள், இதெல்லாமே சிறப்பு. ஏழாம் இடம் சமூகம், நீங்கள் யாரை மீட் பண்ணுகிறீர்களோ அவர்கள் மூலமாக நல்லவைகள். ஏழாம் இடம் என்பது நண்பர்கள், புதிய நண்பர்கள், புதிய உறவுகள், அது ஒரு நண்பர் கனெக்டிவிட்டி அப்படிங்கிறது இருக்கும். நெடுநாட்களாக ஒரு ஸ்கூல் டேஸில் இருந்த நண்பர்களை கூட அந்த பீரியடில் நீங்கள் பார்க்கக்கூடிய தன்மை, அவர்கள் மூலமாக உங்கள் தொழிலோ அல்லது மற்ற விஷயத்திலோ சில நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாக உருவாக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சுக்கிரன் செவ்வாயினுடைய நட்சத்திர சாரத்தில் பிரயாணம் பண்ணுறார். அதாவது ஜூலை மாதம் இருபதாம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா செவ்வாயினுடைய நட்சத்திர சாரம். அந்த செவ்வாய்ங்கிறது உங்கள் ஜாதகப்படி யாருன்னா நான்குக்குரியவன், சுகத்தை கொடுக்கக்கூடியவன், வீடு வண்டி வாகனத்தை குறிக்கக்கூடியவன் அந்த செவ்வாய். ஸோ அந்த நட்சத்திர சாரத்தில் பிரயாணம் பண்ணும்போது நிச்சயமாக உங்கள் மனதில் ஒரு வீடு வாங்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை தோற்றுவிக்கும். அப்போ ஒரு புதிய வீடு வாங்குவதற்கு உகந்ததா? உகந்தது.
ஏன் உகந்தது அப்படின்னு சொல்றேன்னா, அந்த வீட்டுக்கு காரக கிரகம் வலுப்பெறார். ஒன்று ஸ்தானம் வலுப்பெறணும் அல்லது காரக கிரகம் வலுப்பெறணும். ஸோ அப்போ காரக கிரகம் இப்போ வலுப்பெறுது. அப்போ வீடு வாங்கணுங்கிற எண்ணத்தை கொடுக்கும், அல்லது வீட்டை ஆல்ட்ரு பண்ணலாம். அப்போ வீடு சம்பந்தப்பட்ட சொகுசு சம்பந்தப்பட்ட வீட்டுக்கு தேவையான பொருள்களை வாங்கி மகிழ இது உகந்த காலமாக அமையும். ஒரு சிலருக்கு புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய எண்ண ஓட்டங்களை கொடுக்கும். ஏன்னா சுக்கிரனுங்கிறது வீட்டு காரக கிரகம் அல்லவா? அவர் செவ்வாயினுடைய நட்சத்திர சாரத்தில் பிரயாணம் பண்ணும்போது அந்த எண்ணங்களை கொடுக்கும். நிலம் வாங்கக்கூடிய எண்ணங்களை கொடுக்கும். வாகனம், நிலம், வீடு, கட்டின வீட்டை வாங்குறது அல்லது வீடை கட்டி வாடகைக்கு விடுவது, அதன் மூலமாக தனப்பிராப்தத்தை அடைவது. ஸோ இப்படி இந்த மாதிரியான விஷயங்கள். சுக்கிரனாலே சொகுசு, சொகுசாக இருப்பது, கலைத்துறையில் ஈடுபடுத்தி கொள்வது. இந்த நிறைய மகர ராசி என்பவர்கள் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா கலைத்துறையில் ஜொலிக்க போறீங்க. புதிய வாய்ப்புகள் வந்து சேரக்கூடிய தன்மை. டெக்ஸ்டைலில் நல்லா இருக்கும், இம்போர்ட் எக்ஸ்போர்ட் நல்லா இருக்க போகுது. அழகு சம்பந்தப்பட்ட பொருள்கள் இதெல்லாம் விற்பனை சூப்பராக இருக்க போகுது. ஸோ சுக்கிரனால் அதீத நன்மை அடையக்கூடிய ஒரு ராசி என்ன, அது மகர ராசி. அப்போ நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் லக்கு கிடைக்கும், ஜாக்பாட் கிடைக்கும், திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை பெற்றுத்தரும். ஏன்னா உங்களுக்கு ராஜ யோகாதிபதி சுக்கிரன். அவர் ஐந்துக்கும் ஒரு கோணத்துக்கும் ஒரு திரிகோணத்துக்கும் ஒரு கேந்திரத்துக்கு அதிபதி. ஸோ நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு சுக்கிர பெயர்ச்சியாக இந்த மகரத்துக்கு நிச்சயமாக அமையுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியான ஒரு பொதுவான பலன்கள். சுக்கிரன் உங்க ஜாதகத்தில் எப்படி இருக்கு? சுக்கிரன் ஆட்சி பலத்தோட வலிமையா இருக்கா? அதாவது ரிஷபத்திலும் துலாமில் இருக்கா? அல்லது உச்ச பலத்தோட வலிமையா இருக்கா? மீனத்தில் இருக்கா? அல்லது நீச்சமாக இருக்கா? அல்லது நீச்ச பங்கமாக இருக்கா? வர்க்கோத்தம பலம் பெற்றிருக்கா? இல்ல திக்பலத்துடன் வலிமையாக இருக்கா? அல்லது சுக்கிரன் சுப கிரகங்களினுடைய தொடர்பில் இருக்கா? அல்லது பாவ கிரகங்களினுடைய இணைவில் இருக்கா? அந்த சுக்கிர பகவான் ஆறு எட்டு பனிரெண்டாம் அதிபதிகளினுடைய தொடர்பு இருக்கா? இதையெல்லாம் பொறுத்து அதனுடைய பலன்கள் வேறுபடும். மேலும் தசாபுத்தி என்ன நடக்குதுன்னு பார்க்கணும். அதுவும் குறிப்பாக சுக்கிரனுடைய தசா, சுக்கிரனுடைய புத்தி நடக்குதா, அதனுடைய இம்பேக்ட் அதிகமாக இருக்கும். ஒரு துல்லிய பலன் வேணும். உங்க ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு, எந்த டிகிரியில் இருக்கு, என்ன ஆதிபத்தியம் நடக்குது, இப்போ நடக்கின்ற தசா புத்தி அந்தரம் சூட்சமம் வாயிலாக நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல சொந்த தொழில் செய்வதற்கான கொடுப்பினை இருக்கா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்ப நம்ம சொந்த தொழிலை செய்யலாம், திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்பதான் நமக்கு திருமணம் நடக்கும், எப்ப நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், என்ன படிப்பு படிப்பதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கு, என்ன கோர்ஸ் படித்து படித்தா நம்முடைய ஃபியூச்சர் நன்றாக இருக்கும், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணறு பிரிவுக்கு பக்கத்தில் அண்ணாபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். ஆன்லைன் மூலமாகவும் கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.